அம்மா, அம்மா என்ன மன்னிச்சிரும்மா.
பாப்பா, எங்கடா இருக்க?
மரியே, என்ன என்ன காரியம்டா பண்ற?
அப்பா என்ன மன்னிச்சிருங்கப்பா. அப்பா என்ன மன்னிச்சிருங்கப்பா. சாரிப்பா, அப்பா சாரிப்பா.
ஏம்மா, இப்பெல்லாம் பெத்தவங்க ஒரு வார்த்தை கூட சொல்ல முடியல, உடனே தற்கொலை பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க.
பாப்பலாலப்பா, சாரிப்பா.
அப்புறம் எதுக்குமா பெத்தவங்க இருக்கோம்? நீங்க ஒரு நிமிஷத்துல செத்து போயிருவீங்க. உங்களை நினைச்சு தினம் தினம் நாங்க சாகணும். அப்பா இருக்கிறத மறந்துட்டு சாகணும்னு முடிவு பண்ணிட்டல.
பாப்பலாலப்பா, ப்ளீஸ் பாப்பலாலப்பா, சாரிப்பா. அப்பா தெரியாம பண்ணிட்டேன்ப்பா, சாரிப்பா. அப்பா இனிமே இப்படிலாம் பண்ண மாட்டேன்ப்பா, சாரிப்பா. வாங்கப்பா, வாங்கப்பா, வந்து சாப்பிடுங்கப்பா, வாங்க.
வீட்டில் தான் இருக்கேன். நீங்கள் எங்கே இருக்கீங்க? இதோ வரேன் இரு. என்னடி சொல்கிறீங்க? நான் ஸ்டேட் ஃபஸ்ட்டா?
ஆமாண்டி, வாழ்த்துக்கள்.
Thanks D. அப்பா, நான் பாஸ் ஆகிட்டேன்ப்பா. ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்திருக்கேன்ப்பா.
சரியா.
அண்ணே என்னண்ணே சோகமாக உட்காந்துருக்குறீங்க? அண்ணே ஊரே உங்கள் பொண்ணை கொண்டாடுது, நீங்கள் என்ன இப்படி சோகமாக உட்காந்துருக்குறீங்க? எங்கே பார்த்தாலும் உங்கள் பொண்ணை பார்த்தா பேசியிருக்காங்க ஊரில். நானும் தான் உன்னை பெற்று வச்சிருக்கலண்ணே.
நான் கூட உன் பிள்ளைய தப்பாக நினச்சேன். இப்போ எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
இன்னைக்கு என் புள்ள ஜெயிச்சதுனால ஆளாளுக்கு நல்லவங்கிறீங்கல்லடா. உங்க பேச்ச கேட்டல என் பிள்ளை நான் சந்தேகப்பட்டேனடா. இன்னைக்கு என் புள்ள எப்பா நான் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்துட்டேன்னு சொல்றாடா. சந்தோஷப்பட கூட முடியாத அளவுக்கு என்ன குற்றவாளி ஆக்கிட்டீங்களாடா பாவிங்களா. அப்பா நான் என்ன மன்னிச்சுக்கடா. இவங்க பேச்ச கேட்டு நான் உன்னை தப்பா நினைச்சிட்டேன்டா.
பா ஜான்சி இல்லையாப்பா?
நீ யாருப்பா?
நான் ஸ்கூலில் ஒன்றா படித்தேன்ப்பா.
மா ஜான்சி.
ஹேய் வாடா. அப்பா என் ஃப்ரெண்டுப்பா, ஸ்கூலில் ஒன்றா படிச்சோம்ப்பா. அப்பா இவ்வளோ நாள் நான் ஃபோனில் பேசிகிட்டு இருந்தேன்னு கேட்டிங்களப்பா, இவன் கூட தான்ப்பா பேசிகிட்டு இருந்தேன்.
ஆமாப்பா, ஜான்சி சொல்லியிருந்தாப்பா. அப்பா எனக்கு வந்து படிப்பு வந்து ரொம்ப வராதுப்பா. ஜான்சி மட்டும் இல்லைன்னா நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கவே மாட்டேன். ஒவ்வொரு நான் கேள்வியும் ஜான்சிட்ட தான் நான் கேட்டு தெரிஞ்சுப்பேன்ப்பா. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லைப்பா. ஜான்சி, அப்புறம் நீ என்ன பண்ணலான்ட்டு இருக்கப்ப?
இல்லைடா, நான் இப்போதைக்கு எதுவும் பண்ணுறதா இல்லை, நான் என் அப்பா கூட இருக்கலான் இருக்கேன்.
இல்லடா பாப்பா, நானும் கேப்பா பேச்சு கேட்டு உன்னை தப்பாக நினச்சிட்டேன்டா. நீ மேற்கொண்டு படிடா. என் புள்ள மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. உன்னால் எவ்வளோ படிக்க முடியுமோ படிடா. அப்பா கஷ்டப்பட்டு நான் உன்னை படிக்க வைக்கிறேன்டா.
பா தேங்க்ஸ்ப்பா.
காதால் கேட்குறதும் பொய், கண்ணால் பார்க்கறதும் பொய். அப்படி இருக்கும்போது உங்கள் பொண்ணு நல்லவங்களா கெட்டவங்களா அடுத்தவங்க சொல்லி தெரியக்கூடாது. உங்கள் பொண்ணை நீங்கள் நம்பணும்.